ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா மேனேஜர் ஆகிட்டாங்க. ஆமாங்க, ஷாப்பிங் டாஸ்க் நடக்குது. ஸோ இதுக்காக வீட்டில் புதுசாக ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்க பேர் தான் வந்து ஷாலினி. ஸோ இவங்க வந்து ஹவுஸ்மேட்ஸை வந்து கொஞ்சம் சியரப் பண்ண வந்திருக்காங்க. ஸோ கொஞ்சம் டாஸ்க்லாம் கொடுப்பாங்க. இவங்க சார்பில் தான் வந்து இன்றைக்கே ஷாப்பிங் டாஸ்க் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து ஷாலினியோட அசிஸ்டண்ட்டாக ஈஷாவும் அதே மாதிரி நம்ம ஸ்ருதிகாவும் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஷாலினிக்கு வந்து சர்வ் பண்ணணும். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியாவில் ஒரு கேஃபே மாதிரி போட்டிருக்காங்க. அதில் வந்து நிறைய கேக்ஸ் இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு இருக்குது. இதை பார்த்தோன்னே நம்ம ஸ்ருதிகாவுக்கு ரொம்பவே டெம்ப்ட் ஆகிடுச்சு. ஸோ பிக் பாஸ் சொல்கிறாங்க, நீங்கள் இதை எடுக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து வந்த கெஸ்ட்டுக்காக தான். ஸோ அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ ஒன்று ஒன்றா பார்த்து செய்யணும், இதுதான் உங்களுடைய டாஸ்க்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் சொன்ன மாதிரி வந்து ஸ்ருதிகாவும் ஈஷாவும் செய்கிறாங்க. மற்ற ஹவுஸ்மேட்ஸ்லாம் இவங்க பண்ணுறது பார்த்துட்டு அப்படியே பார்த்துன்னு இருக்காங்க. நம்ம ஸ்ருதிகா காலையிலேருந்து சாப்பிடல, நான் சாப்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு பெரிய ட்ரீட்டே வந்து ஸ்ருதிகாவுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து இப்போ பிக் பாஸ் லைவில் போயிட்டுருக்கு ஷாப்பிங் டாஸ்க். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.